ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் விட்டதுலேருந்து அடுத்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேம்மா. எல்லாமே வந்து நான் டெய்லி வேர் சாரீஸ் தான். போன வீடியோலையும் அதே போட்டிருக்கேன், அதுக்கு முதல்லையும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். எல்லாமே கம்மி ரேட்டு உள்ளது. டெய்லி வேர் சாரீஸ் நிறைய போட்டிருக்கேம்மா. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்குமே சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. இது எல்லாமே உங்களுக்கு டெய்லி வேர் சாரீஸு, நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலம்மா. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து உங்களுக்கு synthetic cotton, synthetic synthetic sarees தான். அப்புறம் ஃபேன்சி சேலை எல்லாமே உங்களுக்கு கலந்துருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. நமக்கு ஹேங்கரில் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுமா இதெல்லாமே. எல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பிளாக்ல ஜிக்ஜாக் டிசைனில் ரெட் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது நல்லா ஒரு பிங்க்கில் பாருங்கள், நல்லாவே இருந்துச்சு. இந்த டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. துணியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்மா. டெய்லி நம்ம வாங்கி நம்ம ஒரு நாலு சேலை வாங்கினா கூட நம்ம நல்லா கட்டிட்டு எடுத்து போட்டு அடுத்து நம்ம நாலு வாங்கிக்கலாம் நம்ம. ஏன்னா உங்கள் ரேட்டும் வந்து உங்களுக்கு கம்மி தான் பாருங்கள். மொத்தம் ஆறு மீட்ரு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. நம்ம அதில் ப்ளவுஸ் தைச்சிக்காமல் கூட நம்ம வேறு கலர் கூட நீங்கள் ப்ளவுஸ் வாங்கி கூட தைச்சிக்கலாம் நீங்கள். இல்லை ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு போதும், தச்சிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு தேன் கலரில் பாருங்கள், நல்லா கட்டம் போட்ட சாரீ, நல்லா டசில்ஸ் வச்சுருக்காங்க. கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. உடம்பு ஃபுல்லாக அந்த இது வந்து ப்ளவுஸ் இது வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. உடம்பு ஃபுல்லாக அது இது பாடி, இது பல்லு. இது எழுநூறுபாய்க்கு ரெண்டு சாரீஸு. எல்லாமே இதில் தாம்மா நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், அதுலேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள், கலர் பாருங்கள். அந்த சிந்தட்டிக் சாரீஸ்லேயே உங்களுக்கு நிறைய டிசைன், நிறைய கலரு. அவர் ஹேங்கர்லேருந்து அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்ருக்காரு. நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் நல்லா பூ போட்டிருக்கு. டார்க் க்ரீன்லேயும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அது. இந்த கலர் சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலைம்மா. ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலை கூட உங்களுக்கு சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ் தான் ஃபுல்லாகவே. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே கிளாத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா நம்ம வந்து நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.
இது நல்லாவே இருக்குமா. இது ஜிக்ஜாக் டிசைன் போட்டதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுமா. இது நல்லா ஒரு பூ டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பாந்தினி மாடலில் வர ஃபேன்சி காட்டன் தான் உங்களுக்கு. அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பாருங்கள். ஸோ ஐநூற்றி தொண்ணூறுபாய்க்கு ரெண்டுன்றப்போ உங்களுக்கு தாராளமாக வாங்கலாமா. ஒரு சேலையும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சேலை வந்து இரநூத்தி தொண்ணூறுரூபா தான் வருது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு ஒன்று கூட எடுத்துக்கலாம். சரி, நம்ம ரெண்டு வேணுனாலும் ரெண்டு எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன்லாம் பாருங்கள், க்ரீனில் வந்து நல்ல ஒரு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே கலந்து வச்சுருக்கிறதுனால ஒரு சிலது வந்து நல்லா பார்ட்ரு வச்சு அந்த மாதிரி கூட இருக்குமா. அதுவுமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. நீங்கள் ஆஃபர் சாரியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வேறு சாரீ போய் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மஸ்டர்டில் பாருங்கள், பிளாக்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழேயும் பார்ட்ரு ஜரி பார்ட்ரு வேறு கொடுத்துருக்காங்க. அந்த சாரியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்டுக்கு வந்து ஒயலட் கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கம்மா. நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். போத்தீஸ்லேயே வந்து உங்களுக்கு மேலே மளிகை ஜாமான் மளிகை மளிகை கடையும் இருக்குது. எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக் இருக்குது, ஸ்டீல் ஜாமான் கடை இருக்குது, எல்லாமே சேர்த்து வச்சுருக்காங்க. எல்லா போத்தீஸ்லேயுமே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நான் அதில் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. எண்ணெய்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆஃபர் போட்டிருக்காங்க. அதெல்லாமே நீங்கள் போய் பாருங்கள். இதெல்லாமே செந்தரி காட்டனாம்மா. செந்தரி காட்டன் கூட பாருங்கள் உங்களுக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், செந்தரி காட்டன் தான். அது இன்னும் கொஞ்சம் ரேட்டு கூட உள்ளது. அந்த செந்தரி காட்டன்லேயே உங்களுக்கு இது லோ ப்ரைஸுமா இது. சரி, இது ஒரு சேலை எடுத்தாலும் இரநூத்தி தொண்ணூறுரூபா. நல்லா ஒர்த்துமா இது. அதாவது நம்ம நல்லா துவச்சி துவச்சி கட்டலாம். அயன் பண்ண தேவையில்லை. அயன் பண்ணாமல் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாண்டல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுமா. சாண்டலில் சாரீஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன் கட்டுறதுக்கு. இதான் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீஸு. இந்த ஒயிட்டில் பாருங்கள், க்ரீனில் வந்து பூ போட்டிருக்கிறது. இந்த டிசைன் கூட எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. அதில் டார்க் கலர் கிடையாது, ஓரளவுக்கு மைல்டு மைல்டான கலர் தான்மா இது. நிறைய மைல்டான கலர் தான் இருக்குது. டார்க் கலர் கொஞ்சம் கம்மி தான். திருப்பி அதில் ஒரு சாரீஸ் காட்டுறாங்க பாருங்கள். இது பல்லு, இது ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக நல்லாயிருக்கு. நீங்கள் வேணும்னா ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாமா, வேண்டான்னா அப்படியே ப்ளைனாக தானே இருக்குது, அப்படியே நீங்கள் விட்டுட்டு நல்லா ஒரு டார்க் கலரில் ஒரு ப்ளவுஸ்க்கு தச்சு போட்டோன்னு வச்சுக்கோங்க ப்ளைனாக.
நம்ம லைனிங் கொடுத்து தைக்கிறதுக்கு நம்ம ப்ளைனாக ஒரு ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு தெரியாது. ஏதாவது வெளியில் கொடுத்து தைக்கணுன்னா இப்போல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறதெல்லாம் எவ்வளோ ரேட் ஆகிடுச்சு பார்த்தீங்களாம்மா. அதனால் ஒரு ப்ளைனாக ஒரு ப்ளவுஸை வாங்கி நம்ம வந்து தைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ரேட்டு ரொம்ப ஆகாது. இந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் அது போதும். லைனிங்கெல்லாம் வச்சு தைக்கணுன்னு அவசியமே கிடையாதும்மா. இது இந்த மாதிரி ப்ளைனாக தைச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ப்ளூனால் பாருங்கள், அந்த டார்க் ப்ளூவில் ஒரு ப்ளவுஸ் எடுத்து நார்மலாக நம்ம வந்து தைச்சி போட்டாலே நீட்டாக இருக்கும்மா, நல்லாயிருக்கும். என் பிங்க்கில் பாருங்கள் நல்லா இருந்துச்சு. பிங்க்கில் ப்ளூ, டிஸ்டம்பர் க்ரீன், சரி இந்த இந்த சாண்டில் கலரில் வந்து உங்களுக்கு எந்த கலர் போட்டாலும் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குதுமா. சரி, எல்லாமே காஸ்ட்லி சாரீஸாக போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் டெய்லி வேர் சாரீஸ் போடுங்கம்மா அப்படின்னு மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக நிறைய டெய்லி வேர் சாரீஸ் தான் நான் டெய்லி இனி அதுதான் போட போகிறேன். நான் உங்களுக்கு கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ உங்களுக்கு அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வேறு சாரீஸ் காட்டுறேம்மா நான். இது எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அவர் கொஞ்ச நேரம் அவர் எடுத்து காமிச்சார். அதுக்கப்புறமா நான் வந்து ஹேங்கரில் இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சரி காமிக்கலாம் அப்படின்னு எடுத்து காமிச்சேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.